திரு திருச்சி வேலுசாமி, இப்போ உங்க பதில சொல்லுங்க.
அதாவது ரெண்டு மூன்று விஷயங்கள் நான் சொல்ல விரும்புறேன்.
ம்.
ஒன்று, நான் காந்தியை பற்றி சொல்ற போது அவர் வந்து சினிமா எடுத்ததுனாலதான் உலகத்துக்கு தெரிகிறார் என்பது காந்தியே இல்லை, பொது வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பேரையுமே இவர் கேவலப்படுத்துறாருன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
அப்ப இன்னும் சினிமா நடிக்கல இல்ல modi, அப்ப ஒருத்தனுக்கும் ஆடு மாடு மேய்க்கிறவங்க தெரியலன்னு அர்த்தமா? என்ன பேச்சு பேசுறாரு? சினிமாவில் வந்தால்தான் தெரியும் அப்படின்னு தான் சொன்னாருன்னு இவர் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு.
ம்.
அமெரிக்காவுடைய முதன் முதல் கருப்பர் இனத்தை சேர்ந்தவன் அதிபரா வந்தான்.
ம்.
அவன் அதிபருடைய அலுவலகத்துல ரெண்டே ரெண்டு படம் தான் வச்சான்.
ம்.
ஒன்னு மார்ட்டின் லூதர் கிங்குடைய படம், இன்னொன்னு காந்தியுடைய படம்.
ம்.
வந்தவங்க உங்களை போல பத்திரிகையாளர் கேட்டாங்க, மார்ட்டின் லூதர் கிங் உங்க தலைவர், மகாத்மா காந்தி அவர் இந்தியராச்சேன்னு.
ம்.
மார்ட்டின் லூதர் கிங் என்னுடைய தலைவர், என்னுடைய தலைவர் மார்ட்டின் லூதர் கிங்கினுடைய தலைவர் காந்திட்டு அந்த அளவுக்கு புகழ் பெற்றாரு.
ம்.
இவருக்கு நம்ம ஸ்ரீகாந்துக்கு புரியறதுக்காக சொல்றேன், ஏன்னா இவர்கிட்ட வெளிநாட்டை பத்தி சொன்னாதானே புரியும். உலகத்தையே ஒரு குடையின் கீழ் கட்டியாண்டது இங்கிலாந்து.
ம்.
இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய அரண்மனையில அங்க யாரை சந்திக்க போறதுனாலும் கோட்டும் சூட்டும் அணிந்து கொண்டுதான் போக வேண்டும் என்பது சட்டம்.
ம்.
அந்த சட்டமே ஒரு அரை நிர்வாண பக்கிரின்னு சர்ச்சிலால் சொல்லப்பட்ட காந்திக்காக ரெண்டு மணி நேரம் ஒத்தி வைக்கப்பட்டது. அந்த அரண்மனைக்குள்ள வரதுன்னா கோட்டு சூட் போடணும்னாங்க, நான் முடியாதுன்னாரு. இவருக்காக சட்டத்தையே ஒதுக்கி வச்சாங்க. டால்ஸ்டாய் இருக்கிறாரே, அவர் இன்னைக்கா என்றைக்கோ அவர் திருக்குறளை பற்றி டால்ஸ்டாயும் காந்தியுமே உரையாடி இருக்காங்க.
ம்.
இங்க எங்க நான் ஸ்ரீகாந்துக்காக சொல்றேன், திருச்சிக்கு அவர் எப்போ வந்தாருன்னா உங்களுக்கு தெரியுமா? நாற்பதுக்கு முன்னாலேயே பெரிய கடை வீதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சவுக்குக்கு அவர் வந்திருக்கிறார். அந்த காலத்துல பிரம்மாண்டமான கூட்டமே அதுதான். அந்த கூட்டத்தில் வருகிற போது ஒரு போலீஸ் கிடையாது. அவருக்கு பாதுகாப்பா இருந்த ரெண்டே ரெண்டு பேர் தான், அலி சகோதரர்கள், முகமது அலி, சவுகத் அலி.
ம்.
அது வரலாற்று இருக்கு.
ம்.
ஒரு வித்தியாசமானது இவர்கள் புரிந்து கொள்வதற்கு. அவர் நாற்பதுல ரயில்ல வர்ற போது ஸ்ரீரங்கத்துக்கு வருகிற போதுதான் சின்ன சின்ன பையன்க கையெல்லாம் கருப்பு கொடியை வச்சு அந்த கருப்பு கொடியை ஆட்டிக்கிட்டு மகாத்மா காந்தி ஜே, மகாத்மா காந்திக்கு ஜே என்று கோஷம் போட்டது உலக வரலாறுலேயே புதுசு. என்னன்னு கேட்டா காந்தியை எதிர்த்த இவர்களை போன்றவர்கள் அங்க இருக்கிற பள்ளிக்கூட பையங்க கையில கருப்பு கொடி கொடுத்து அவர் ரயில்ல வரும்போது அவர்களுக்கு எதிராக கோஷம் போட கொடுத்தா எல்லாரும் மகாத்மா காந்திக்கு ஜே மாதிரி இவங்களும் ஜே போட்டாங்க. மகாத்மா காந்தி என்பவர் நம்ம பொன்ராஜ் அழகா சொன்னார், இன்றைக்கு உலகத்திலேயே அதிக நாடுகளில் சிலையாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் என்றால் அது காந்தி. அந்த காந்தியை இவருக்கு தெரியலன்னா தப்பு இல்லை. ஏன்னா சாத்தான்களுக்கு தேவதைகளை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருப்பதில் ஆச்சரியம் இல்லை என்று நான் நினைக்கிறேன்.
ஏன் ஏன் இவ்வளவு கடுமையா விமர்சிக்கிறீங்க திரு திருச்சி வேலுசாமி?
இந்த சாத்தான்களுக்கு காந்தியை பற்றி தெரியாது.
ஏன்
அவர் இன்னொன்னு சொன்னார், நேருவை பற்றி சொன்னார். கருமை இல்லைங்க, எங்க சாத்தான் தேவதைங்க இருக்கிறது தானங்க சொல்றேன்.
நீங்க யாரை ஒப்புமைப்படுத்தி சொல்றீங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல?
எங்க உலகம் அறிந்த ஒருத்தரை யாருக்கும் தெரியாது, சினிமா நடிச்சதுதான் தெரியும் சொல்ற அயோக்கியத்தனத்தை எப்படி நாங்க பவுடர் பூசி அதுக்கு அழகுபடுத்த முடியும்?
கண்ணியத்தை மீறி தான் அவர் பேசுறாரு.
நான் கேட்கிறேன், நேருவை பத்தி அவர்
இப்போ கொஞ்சம்
ஏன்
சொன்னாரு, நீங்க
கண்ணியமா பேசுங்க.
ஏன்
குறுக்கிட்டீங்களா?
காந்தியை விட அதிக நாட்கள் indian நாட்டுடைய சுதந்திரத்துக்காக போராடி பதிமூன்று ஆண்டுகள் சிறையில் இருந்த நேருவை பார்த்து அவர் யாருக்கு பிடிக்கல? என்ன ஸ்ரீகாந்த் தான் தெரியுமா? அவருக்கு யார் சொன்னாங்க?
அப்பேற்பட்ட காந்திக்கு நீங்க வந்து ஒண்ணும் செய்யாம உங்க congress கட்சி அவர் பேரை மறைச்சது, அதுதான் அயோக்கியத்தனங்கிறார் எங்க தலைவர்.
அவங்க அவங்க தெரிஞ்சவங்க யாரெல்லாம் அவருக்கு பாடம் எடுத்தாங்களோ எல்லாரும்
congress கட்சி செஞ்ச அயோக்கியத்தனத்தை தான் அவர் ஒருத்தர் வெளிநாட்டுக்காரர் சினிமா எடுத்து வெளியில விட்டானே,
சரி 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 ஏ
யாருங்க?
நீங்க ஏன் இதை பண்றீங்கிறார்.
சரி
உங்க தலைவனுக்கு
உங்க
சரி சரி சரி
தேச
அயோக்கியத்தனத்துக்கு
சரி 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 சரி
சுதந்திரத்துக்கு
விளக்கம் அதுதான்.
சரி
என்னங்க சம்பந்தம்?
உங்க அயோக்கியத்தனத்துக்கு விளக்கத்தான்
உங்களுக்கே சம்பந்தம் இல்ல. நீங்க
சரி சரி
congress பண்ணிருச்சுன்னு
அடிமைகள் கூடாரம்,
ஏங்க அவரு
modi அவர்கள்
நீங்கள்
நான்
எடுத்துரைக்கிறார்.
அடிமைகள்.
வெயிட் வெயிட்
அதை ஏற்றுக்கொள்ள உங்களால முடியவில்லை.
வெள்ளைக்காரனுக்கு கால்களை விட்ட அடிமைகள் நீங்க. நீங்க இதை பத்தி
ஆமாங்க ஆமாங்க
சரி இருங்க இருங்க இருங்க
பேசுறதுக்கு என்ன
ஆமாங்க.
இருங்க பொறுமையா
யோகியதை இருக்கு உங்களுக்கு? உங்களுக்கு என்ன யோகியதை? நீங்க ஏங்க
நீங்க நீங்க கண்ணியமா
சரி சரி சரி
உங்க பாப்பனும்
பேசுனீங்கன்னா நான்
சரி இரு.
பாட்டனும் முப்பாட்டனும்
குறுக்கீடே செஞ்சிருக்க மாட்டேன். உங்க
இல்ல ஸ்ரீகாந்த், சரி சரி
திருச்சிக்கு காந்தி வரும்போது ஆதரிச்சாங்களா
வார்த்தைகள்ல கண்ணியம் இல்லாதனால
சரி நான் நான் நான்
ஏத்தாங்களா?
உங்களோட வயதுக்கும்
பேசுறேன் நான் பேசுறேன்.
அதுக்கு கருப்பு கொடி கொடுத்த அந்த கூட்டம் நீங்க.
பொறுப்புக்கும் இருக்கிற கண்ணியம் உங்களுக்கு இருக்கணும். modi யை விமர்சிக்கும் போது கண்ணிய
சரி சரி ஓகே ஓகே.
கண்ணியம் என்ன உங்களுக்கு?
குறைவா பேசினா இப்படிதான் பதில் தர முடியும்.
போய் என்ன கண்ணியம்? காந்தியை நேருவை பற்றி குறையாக பேசுற உங்களை போன்ற அயோக்கியர்களுக்கு கண்ணியத்துக்கு என்ன
இல்ல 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 ஏன்
இல்லைங்க,
சம்பந்தம்?
ஏன் இல்ல
அயோக்கியத்தனம் நீங்க தான் பண்றீங்க.
நேருக்கு யாரும் ஆதரவு இல்லையா?
அந்த வார்த்தையை இல்ல தனிப்பட்ட வார்த்தைகள்
அயோக்கியத்தனம் congress
பதிமூன்று ஆண்டு
வேண்டாம் திரு திருச்சி வேலுசாமி.
பண்ணுதுங்கிறத
காலங்கள் சிறையில் இருந்தவருக்கு
இல்ல
நாங்க மக்களுக்கு விழிப்புணர்வை
யார் உங்களுக்கு வரலாறு தெரியுமா?
இல்ல நம்ம கரு கருத்தியல் ரீதியாவே உரையாடலாம், கருத்தியல் ரீதியா உரையாடலாம்.
ஏற்படுத்துகிறோம். மக்கள் அதற்கான பதிலடியை உங்களுக்கு கொடுப்பாங்க.
இருங்க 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 விடுங்க விடுங்க திரு
தேர்தல்ல உங்களுக்கு வந்துட போகுது.
ஆமாமா, நீங்க ரொம்ப
ஆமாமா,
திருச்சி வேலுசாமி
விழிப்புணர்வு.
தேர்தல்ல உங்களுக்கு
இருங்க
ஆமா,
முடிவுல தெரிய போகுது யார் யார்
இருங்க இருங்க இருங்க
கங்கனா
வீட்டுக்கு போறீங்கன்னு
வரேன் வரேன்.
ரணவத்தை எம்பி ஆக்க துடிக்கிறீங்களே, விழிப்புணர்வு என்னன்னு எங்களுக்கு தெரியுது.
ம்
நல்லா தெரியும் உங்களுக்கு.
கங்கனா ரணவத்தை எம்பி ஆக்கி விழிப்புணர்வை உருவாக்குங்க.
ஆமா ஆமா.
நான் என்ன கேட்கிறேன், அப்ப யார் congress ல என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம் ம்
congress கட்சியுடைய அகில indian பொதுச் செயலாளர் கிருபளானி, அந்த கிருபளானி தான் எல்லா மாநில தலைவர்களையும் பேசியவர்.
ம் ம்
அவர் கருத்தை கேட்டுக்கொண்டுதான் அவர்கள் தான் முடிவெடுத்தாங்க. நேரு எதுவுமே தெரியாம எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசுற modi
ஆனா வாக்கு வாக்கு நடந்ததா இல்லையா?
சரி அவர்
பூஜ்ஜியம் வாக்கு
சிஷ்யனுக்கு வேற என்ன
சொல்லட்டும் அவர்
வாங்கினாரா இல்லையா?
வரலாறு தெரிய போகுது?
சொல்லட்டும் அவர் சொல்லட்டும்.
நீங்க ஏன் பொய் பேசுறீங்க?
இல்ல ஸ்ரீகாந்த்
அதனால இது ரொம்ப தப்பு.
நீங்க ஏன் வரலாற்றை மறைச்சு பேசுறீங்க?
ஸ்ரீகாந்த் இருங்க, அவர் அவர் முடிக்கட்டுங்க. அவர்
வாக்கு
இல்ல இல்ல,
கோபியில இருக்காரு,
உங்களுக்கு எதுவுமே
அவர் அவர் உண்மைக்கு புறம்பா
டிலே ஆகும். ரைட்டு,
தெரியலங்க,
பேசுறாரு. நான்
அதுதான் சொல்ல வர்றாரு.
பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்க.
தேதி முதற்கொண்டு சொல்லியிருக்கேன்.
உங்களுக்கு
அவர் சொல்லுவார் அவர் சொல்லுவார்
இருபது
வரலாறு தெரியாம பேசுறீங்க.
அவர் சொல்லுவார்
ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
நான் சொன்னதுக்கு அப்புறமா
அவர்
நாற்பத்தி ஆறுல
திருப்பி பேசுறீங்க.
சொல்லட்டும். ரைட்
வாக்குப்பதிவு நடந்தது.
நான் வரலாறு
ரைட் அவர் சொல்லட்டும். இருங்க
பூஜ்ஜியம் வாக்கு தான் நேரு வாங்கினாரு.
சொல்றேன், அதுக்கப்புறமா பேசுறீங்கன்னா என்ன
இருங்க இருங்க அவர் சொல்லட்டும்.
நான் ஏன் பொய் சொல்ல போறேன்?
அர்த்தம்?
ரைட்
வரலாறு பேசுனதுக்கு அப்புறமும்
ஆதாரத்தோட வந்திருக்கேன். ஆதாரம்
சரி
நீங்க தப்பாவே
தரேன், வேணா பேசுங்க.
ஓகே, அவர் சொல்லட்டும்.
பேசுறீங்க. உங்களுக்கு தெரியாங்க ஏங்க? அப்புறம் வார்த்தையை தப்பா பேச வைக்காதீங்க. தெரியாத ஏன் தெரிஞ்ச மாதிரி பேசுறீங்க?
சரி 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 பொறுமையா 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 உரையாடலாம், பொறுமையா உரையாடலாம்.
வாக்கு எங்க நடந்துச்சு? யார் நடத்தினா ஓட்டு எடுத்தாங்களா?
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
பட்டாபி சீதாராமைக்கு நேதாஜிக்கு
நீங்க சொல்லுங்க, டீட்டெயில் சொல்லுங்க.
வெயிட் வெயிட் வெயிட்.
வாக்கு வாக்கெடுப்பு நடந்தது, அது தெரியும். இந்த வாக்கெடுப்பு எங்க நடந்துச்சு சொல்லுங்க பாப்போம்.
ம்
பொய் சொல்றதே வேலையா வச்சிருக்கீங்களே ஏன்?
ம்
நான் இன்னொன்னு கேட்கிறேன், விவேகானந்தரை பத்தி பேசுறீங்கல்ல, அவர் டர்பன் கட்டு தான் உலக புகழ்.
ம் ம்
அந்த டர்பன் எதுக்கு கட்டினாருன்னு உங்க உங்களுக்கு தெரியுமா? உங்க குருநாதருக்கு தெரியுமா? விஸ்வகுருக்கு.
ம்
இதே கன்னியாகுமரிக்கு வந்து அங்கே தியானம் பண்ணுகிற போதுதான் பக்கத்துல வைகுந்தரை பற்றி சொல்றாங்க. அவரை பார்க்க அந்த பதுங்கி போறாரு. வணங்குவதற்கு போகும்போது பெரிய கண்ணாடி இருக்கு. கண்ணாடிக்கு முன்னாடி என்னங்க ஒண்ணுமே இல்லை கண்ணாடிக்கு முன்னாடி என்ற போது வைகுந்தருடைய சிந்தனை என்பது கடவுள் என்பவன் தனியாக இல்லை, உனக்குள்ளேயே இருக்கிறான் கடவுள் அதுன்னு சொன்னாங்க. அதில் அசந்து போன விவேகானந்தர் அங்கே உட்கார்ந்து அவரை பற்றி கேட்கிறார். அப்பதான் அந்த காலத்துல தோல்ல துண்டு போடக்கூடாது, மாறாப்பு போடக்கூடாது என்பதை எதிர்த்து வைகுந்தர் போராடினான்னு சொல்லி அவர் துண்டு போட்டார். அப்ப துண்டு என்ன? தன்மானத்துடைய அடையாளம். அதைத்தான் விவேகானந்தர் கட்டினார். இதெல்லாம் உங்க விஸ்வகுருக்கு போய் பாடம் கத்து கொடுங்க.
ரைட் நன்றி நன்றி நன்றி.
ஒண்ணும் தெரியாமலே ஏங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
சரி ஓகே, நன்றி நன்றி
விவேகானந்தர் என்ன
அண்ணா, அவருக்கு அனுப்பி வைக்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி.
ஜாதியை பத்தி பேசினாரா?
நான் வரேன்.
பிரிண்ட்
ரைட், ஓகே
இந்துக்களுடைய தாடியை பிடிங்கி
தெளிவா வந்திருக்குது.
ஓகே, இருங்க
முஸ்லீம் கொடுக்கணும்னு
வரலாற்று
இருங்க ஸ்ரீகாந்த்,
சொன்னாரா?
ஆதாரங்கள்லாம் உங்க தொலைபேசிக்கு அனுப்பி
எல்லோரையும்
ஸ்ரீகாந்த்
வைக்கிறேன்,
சகோதர சகோதரிகள் என்று
எனக்கு
பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கோங்க.
சொன்னாரு.
இருங்க ஸ்ரீகாந்த், எனக்கு ரெண்டு விருந்தினர்கள் இருக்காங்க, நான் கருத்து வாங்கிட்டு வரேன் வரேன் வரேன். திரு நவநீத், எப்படி பாக்குறீங்க வரக்கூடியது? இதெல்லாம் திட்டமிட்டே உருவாக்கக்கூடிய சர்ச்சைகளா?
நாங்க நல்லா தெரிஞ்சிருக்கோம், உங்கள்கிட்ட கேட்டு தெரிய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல.
ரைட், இருங்க.
இவர் இவர் கர்ணேஷ் தானே அவர் வந்து
சரி
அதாவது நம்ம நண்பர் சொன்னாரு, எல்லாம் படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னாரு.
டிரான்ஸ்லேட் பண்ணாரு. நல்ல ஜாதியில் பிறந்தவர் என்று annamalai சொன்னவர் இவர் தானே.
தயவு செய்து இந்த நாட்டுடைய பிரதமர் எந்த கல்லூரியில படிச்சாருன்னு இத படிச்சீங்களா படிச்சீங்களான்னு எங்களை கேட்கிறவங்க சொல்லுவாரா?
சரி, ஓகே. ம்
எந்த கல்லூரியில படிச்சாருன்னு சொல்லுவாரா?
ம்
ஆ, படிச்சிருக்காங்க சார்,
பிரதமருடைய வாழ்க்கையே திறந்த புத்தகம்னு சொல்றீங்களே,
சரி, இல்லை இல்லை நவநீத், இல்லை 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 முடிஞ்சிருச்சு,
எட்டாயிரம் பொலிட்டிக்கல்
ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்,
டைம் இல்லை நமக்கு, அவர் பேசட்டும்.
அவங்க அவங்க கேள்வியில நேர்மை இல்லை, அதனால அதுக்கு
அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
வெயிட்.
பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
நான் நான் சொல்லுங்க, நீங்க அங்க உட்கார்ந்து இருக்கீங்க, நான் வெளியே இருக்கிறேன்.
ம்
அதான் என்னன்னு கேட்டா, முதன் முதல் முதல்வரா வருகிற நேரத்துல எலெக்ஷன் கமிஷனுக்கு அவர் நாமினேஷன் ஃபைல் பண்ணார்ல, அதுல நான் பிரம்மச்சாரின்னு குறிச்சிருந்தாரா இல்லையா?
ம் ம் ம்
பிரதமர் தேர்தலுக்கு பாராளுமன்ற தேர்தல் வரை மூன்று முறையும் பிரம்மச்சாரி தானே குறிச்சிருந்தாரு.
அண்ணா ஒரு நிமிஷம், உங்களுக்கு பேச கருத்து இல்லைன்னா தனி தனிநபர் தாக்குதல்ல
இதுக்கு பேர் தான் திறந்த
சரி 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 சரி
இறங்காதீங்க.
புத்தகமா?
ராகுல் காந்தி எந்த கல்லூரியில
சரி சரி சரி
கல்யாணம் ஆனதை கூட
படிச்சாரு?
சரி.
அந்த கல்லூரியில இருந்து விரட்டி
மறைக்கிற அது வந்து
சார்.
அடிக்கப்பட்டாரா?
இல்ல ஸ்ரீகாந்த்,
படிச்ச கல்லூரியில இருந்து விரட்டி
கம்பல்சரி இல்லாத பிள்ளைல என்ன சார் பேசுறீங்க?
என்ன சார்
இல்ல
அடிக்கப்பட்டவர் தானே ராகுல் காந்தி.
பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்க?
ஸ்ரீகாந்த்,
எதுக்காக
அவர் அவர் கல்யாணம் ஆச்சா
இல்ல ஸ்ரீகாந்த்,
தனிப்பட்ட முறையில பேசுறீங்க?
இல்லையாங்கிறது என்ன திறந்த
இருங்க ஸ்ரீகாந்த்,
இல்ல அவர்
தாக்குதலா? நீங்க
நான்
பேசுறதுக்கு கருத்து இல்ல,
பேசுறதெல்லாம் பொதுநலமா?
பேசுறேங்க, நான் சொல்றேங்க.
என்ன பேசுறீங்க?
பேசுற கருத்து இல்ல, அது எப்படி அனுமதிக்க முடியும்?
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல
என்ன பேசுறீங்க நீங்க?
அவர் எங்க போறாரு?
ஸ்ரீகாந்த், நீங்க நெறியாளர் வேலையை பாத்தீங்கன்னா அப்புறம்
அவர்
அவர்
அப்பெல்லாம்
பிரம்மச்சாரியா இருந்தாரா?
ஒரு
கல்யாணம்
ஷோ நடத்த முடியாது. கொஞ்சம் பொறுமையா இருங்க,
நாட்டுடைய பிரதமர் திறந்த
எல்லாமே அம்மா பத்தி
வெயிட்
புத்தகம் இருக்கு, அது என்ன
பேசுவாங்க, மனைவி பத்தி
பண்ணுங்க, வெயிட்
திறந்து காட்டுறது சொல்லுங்க.
பேசுவாங்க, அசிங்கமா இருக்கு அவங்க பேசுறது.
பண்ணுங்க. அப்படிலாம் இல்ல இல்ல அப்படிலாம் இருந்தா நான் அலோவ் பண்ண மாட்டேங்க.
பிரதமர்
வெயிட்
அப்ப
கல்யாணம்
பண்ணுங்க, அவர் எனக்கும்
அனுமதிக்காதீங்க,
ஆனதையே மறைச்சு பிரம்மச்சாரி
பிரதமர் தான், அப்பெல்லாம் நான் அலோவ் பண்ண மாட்டேன்.
அப்ப எப்படி
வெயிட் பண்ணுங்க
சொல்றதுதான் திறந்த புத்தகமான்னு
அனுமதிக்கிறீங்க அவர் பேசுறது?
ப்ளீஸ், வெயிட் பண்ணுங்க,
கேட்கிறேன்.
அவங்களுக்கு
அதுக்கு பதில் சொல்ல முடிஞ்சா
வெயிட் பண்ணுங்க, வெயிட்
பேசுறதுக்கு எண்ணம் இல்ல.
சொல்லுங்க, வக்கு இல்லைன்னா
எந்த இல்ல
பண்ணுங்க, அவர் பேசட்டும்,
வாயை மூடிட்டு இருங்க.
எந்த செக்ஷன்ல தப்புன்னா சொல்ல அவங்களுக்கு தெரியல.
இருங்கங்க.
ஏன் தப்பு தப்பா பேசுறீங்க?
ஸ்ரீகாந்த், இப்ப நீங்க ஷோ நடத்தணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? என்ன நீங்க எல்லாம் இல்ல, வெயிட் பண்ணுங்க.
நேர்மையா பேசுறவங்க, அப்ப நான் குறுக்கிடுவேன்.
உங்களுக்கு ஒரு நேர்மை அளவுகோல் இருக்கும், அவங்களுக்கு ஒரு நேர்மை அளவுகோல்.
அந்த செக்ஷன் தான் நாங்க சொல்றோங்க.
வெயிட் பண்ணுங்க ஸ்ரீகாந்த்.
ரைட், சொல்ல சொல்லுங்க.
சொல்லுங்க திரு வேலுச்சாமி.
அது என்ன தவறுன்னு
அவர்
வெயிட்,
சொல்ல சொல்லுங்க. சட்டப்படி தவற சொல்ல சொல்லுங்க,
பொன்ராஜ்
சரிங்க, இருங்கங்க,
கேட்கிறோம்.
சொன்னதை பத்தி பாஞ்சாங்க.
அவர் வெளியில இருக்காரு, வெயிட் பண்ணுங்க.
பத்திரிகையில எல்லாருக்கும் தெரிந்தது, பிரதமர் தன்னுடைய தாயாரை பார்க்க போகிற போது அவரோடு பல போட்டோகிராபர்களும் போனாங்க, படம் எடுத்தாங்கன்னு மீடியால வந்திருக்கு, பத்திரிகையில வந்திருக்கு. இதுல என்ன குறை குறை சொல்றதா இருக்கு?
ம்
ஒண்ணுமே இல்ல. நாங்கள் சொல்லுவது விவேகானந்தர் அவர் வந்து எல்லாரையும் சமமா நினைச்சார், சகோதர சகோதரிகள் நினைச்சார்.
ம் ம்
நீங்க மதத்தின் பெயரால் ஜாதியின் பெயரால் பிரிக்கிறவங்க அங்க பேசக்கூடாது.
ம்
குமரியக்கே இவர் போனதுக்கு அப்புறம் தான் அதுக்கு விளம்பரம் கிடைக்குதான்.
ம்
இவர் பண சினிமா எடுத்தாதான் காந்திக்கு பேர் வந்து சொன்னதுக்கும், கன்னியாகுமரிக்கு இவர் போனதுனாலதான் உலக புகழ் கிடைச்சிருக்கும்.
அடே
ஓகே,
ரெண்டையும்
ஆனா
நன்றி
விட வேற என்ன
விவேகானந்தர் பாறைக்கு அனுமதி
நன்றி.
வேடிக்கை என்ன இருக்குன்னு
கொடுக்காத
சரி,
எனக்கு தெரியல.
congress அமைச்சர் பேர்
தமிழர்களை
படிச்சீங்களா
என்னன்னா?
சொல்வது என்று
படிச்சீங்களா
நன்றி
ஆனா
கேட்கிறவங்க
சொல்லிவிட்டு அதில்
விவேகானந்தர்
வரலாற்றை
நன்றி
தமிழ்
படியுங்கள்.
ரகு, நிறைவு கருத்து.
பாறைக்கு அண்ணா congress
பிரதமருக்கோ உங்களுடைய
இல்ல ஸ்ரீகாந்த்,
தானே நீங்க?
மூதாதையர்களுக்கோ indian நாட்டினுடைய
ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
இல்ல எனக்கு நேரம் இல்லைங்க, வெயிட்,
சுதந்திரத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை.
விவேகானந்தர் பாறைக்கு அனுமதி கொடுக்காத
நீங்கள் வெள்ளைக்காரனுடைய அடிமைகள்.
எனக்கு நேரம் இல்ல ஸ்ரீகாந்த்.
அனுமதி கொடுக்காத congress
நீங்க
அடிமைகளுக்கு எங்களை பற்றி பேசுகின்ற
அமைச்சர் பேர் என்னன்னு கேளுங்க.
நீங்க ஷோவை கொலாப்ஸ் பண்றீங்க.
யோக்கியதை இல்லை.
இல்ல இல்ல அவர் சொல்றாருல, மத அடிப்படையில் நாங்க பேசுறோம், மத அடிப்படை பேசுறத பேசக்கூடாதுன்னு தான்.
இல்ல ஸ்ரீகாந்த், வெயிட் பண்ணுங்க, நீ அப்பெல்லாம் பண்ணக்கூடாதுங்க, வெயிட் பண்ணுங்க. ஸ்ரீகாந்த் கொஞ்சம் அமைதியா இருங்க. அஞ்சு பேர் விருந்தினர் இருக்காங்க, எல்லாருக்கும் ஒரு கருத்து இருக்கு, வெயிட் பண்ணுங்க.
அதாவது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அப்புறம் உங்க தாத்தா பத்தி எல்லாம் பேச வந்திருக்க, நீங்க ஜாக்கிரதையா இல்லைன்னா அப்புறம் பேச வேண்டி வரும்.
எனக்கு நேரம் இல்ல, நான் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துட்டேன். நீங்க போதுமான அளவை விட அதிகமா பேசிட்டீங்க. ரைட் ரகு,
நீங்க இங்க தியேட்டர்ல இருக்கீங்க, வெளியில இருந்து பேசுறோம்.
சரி
வார்த்தைக்கு வார்த்தை கமெண்ட் கொடுத்தீங்கன்னா உங்க தாத்தா தான் indian நாட்டு சுதந்திரத்துக்கு ஜெயிலுக்கு போனாரா, எரவாடா சிறைக்கு போனாரா?
சரி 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 சரி, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
உங்க
ஓகே
வெள்ளைக்காரனுக்கு காட்டி கொடுத்த
உங்க தராதரம் ரொம்ப தெளிவா
ஓகே, சரி திரு
துரோகிகளுடைய பேர் எடுக்கலாம் பேச யோகியதை கிடையாது.
தெரியுது. உங்களுடைய
வேலுச்சாமி, ஓகே, நன்றி
என்ன
தகுதி, உங்களுடைய
நன்றி.
பேசுறீங்க?
இல்ல
தராதரம்,
நாங்க என்ன
ஸ்ரீகாந்த்,
உங்களுடைய உங்களுடைய அணுகுமுறை,
பேசுறோம் குறுக்க பேசுறீங்களா?
ஸ்ரீகாந்த், சரி விடுங்க விடுங்க விடுங்க
இன்னும் ஒரு வாரம் போகட்டும்,
உங்களுடைய எல்லாமே நல்லா தெரியுது.
வெயிட் பண்ணுங்க, அமைதியா இருங்க.
ஒரு வாரம் போகட்டும், அப்ப தெரியும் உங்களுக்கு.
அதனால உங்களுக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு பேசுறதுக்கு
சரி
எதை வேணாலும் பேசுங்களா நீங்க?
தரக்கலைன்னா இந்த மாதிரி ஏதாவது நீங்க வந்து பிதற்ற
சரி இருங்க,
நாட்டுக்கு சுதந்திரம்
ஆரம்பிச்சிடுறீங்க.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
வேணும் தீர்மானம் போட்ட
எல்லா நேரத்திலையும் உங்களுக்கு வயசாயிடுச்சு,
சரி ரகு
மாநாடு போட்ட அயோக்கியருடைய பேரனுக்கு என்ன
உங்களோட நினைவு தப்புறது நல்லா தெரியுது.
சொல்லுங்க
யோகிதை?
உங்களால இதுக்கு மேல பேச
சொல்லுங்க
வேற என்ன அர்த்தம்?
முடியாது, விட்டுருங்க.
சொல்லுங்க.
அதுதான்
அதாவது
வேற என்ன
உங்களுக்கு எதுவும் தெரியலங்கிறது
சரி
இருங்க இருங்க,
தெரியுது,
சொல்லுங்க
அதாவது அவ்வளவுதான்.
உங்களுக்கு என்ன யோகிதை இருக்குன்னு கேக்குறேன்.
என்னை பொறுத்த வரைக்கும் இதான் தமிழ்.
உங்களுக்கு தெரியலங்கிறத பதிவு
உங்களுக்கு என்ன
சொல்லுங்க.
பண்றீங்க.
யோகிதை இருக்கிறத பத்தி பேச
பிரதம மந்திரியா இருக்கிறவரு நாட்டு ஒற்றுமைக்கு பய
ம் சரி, நன்றி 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 திரு வேலுசாமி.
எனக்கு நல்லா தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும். நீங்க எவ்வளவு பெரிய அயோக்கியன், உங்க மூலம் என்ன கேவலம் எனக்கு
ஓகே ஓகே. ஏய்
அயோ
தெரியும்.
சரி, இல்ல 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 இல்ல
அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாது.
அயோக்கியத்தனத்தின் மொத்த உருவம் நீங்க தான்.
சரி, இல்ல
ஜாக்கிரதையா பேசுங்க.
நீங்க எந்த
ஏதோ
இல்ல
அயோக்கியத்தனம் பண்ணி எப்படி
கேட்கறது இன்ட்ரெஸ்ட்
இல்ல இருங்க இருங்க.
முன்னுக்கு வருவீங்கன்னு
பேசுறீங்களா?
இல்ல திரு வேலுச்சாமி, நீங்க
எல்லாருக்கும் தெரியும். உங்க யோகியதை வெளியில
நாங்க வெளியில இருந்து
ஒரு மூத்த தலைவர்,
தெரியும், அதனால நீங்க வச்சுக்கோங்க,
பேசுறோம், நீங்க வார்த்தைக்கு
பொது வெளியில அப்படி
உங்க
வார்த்தை சொல்றீங்க.
வார்த்தையை பயன்படுத்தாதீங்க.
யோகியதையை நீங்க வச்சுக்கோங்க.
தனிப்பட்ட விமர்சனங்கள் வேண்டாம், விடுங்க விடுங்க.
ஆமா,
நன்றி ரகு.
எங்களுக்கு நல்லா தெரியுங்க,
சரி சொல்லுங்க.
ஆ உங்க யோகியதை உங்களோட இருக்கட்டும், உங்க
எங்க யோகிதை தெரியும். உங்க
சரி
யோகியதை நீங்க பாதுகாத்துக்கோங்க,
யோகிதை சொன்னா
ரகு, சரி
அவ்வளவுதான்.
நாரி போயிரும், நாரி
ஸ்ரீகாந்த்,
உங்களுக்கு எவ்வளவு தூரம் நீங்க
போயிரும்.
சரி நன்றி நன்றி
ஜாக்கிரதை உங்களுக்கு.
இருக்கீங்க, உங்க கட்சி.
நன்றி.